அண்ணாமல அண்ணாமல ஆசை வச்ச எண்ணாமல, அண்ணன் தண்ணி உண்ணாமல எண்ணி ஏங்குறேன். அண்ணாமல அண்ணாமல ஆசை வச்ச எண்ணாமல, அண்ணன் தண்ணி உண்ணாமல எண்ணி ஏங்குறேன். ஆசையில சக்குதைய என் வயசு, ஓ மீசையில சிக்குதைய என் மனசு, உன் காதுக்குள்ள காதல் சொல்லும் கண்ணா என் கொலுசு. அன்ன கிளி அன்ன கிளி அத்த பெத்த வண்ண கிளி, கூட்டுக்குள்ள இடம் இருக்க வசதி எப்படி? முன்னழகு மூச்சை வாங்கி நிக்குதடி, உன் பின்னழகு பித்தம் கொள்ள வைக்குதடி. நீ எந்த ஊரில் வாங்கி வந்த இந்த சொக்கு பொடி? அண்ணாமலை அண்ணாமலை ஆசை வச்ச எண்ணாமலை, அண்ணன் தண்ணி உண்ணாமலை எண்ணி எங்குறேன். நேசமுள்ள மாமன் கொஞ்சம் நெருங்கி வரட்டுமே, ஓ நெத்தியில விழுந்த முடி என் மேல் விழட்டுமே, ஈரத்தல துவட்டும் துணி என் மேல் சிந்தட்டுமே, ஓ இடுப்ப சுத்தி கட்டும் சேலை என்ன கட்டட்டுமே. அழகான வீரனே அசகாய சூரனே, கருப்பான வண்ணனே கலிகால கண்ணனே, நாடகம் தொடங்கினால் நானும் உந்தன் தொண்டனே. அண்ணாமலை அண்ணாமலை ஆசை வச்ச எண்ணாமலை, அண்ணன் தண்ணி உண்ணாமலை எண்ணி எங்குறேன்.